எங்கள் ஊருக்கு தாங்க போகிறதுக்காக காலைல கிளம்பி போயிட்டு இருந்தோம். நிலத்துக்கு போய் பார்த்துட்டு வரலான்றது. வழியில் வந்து நுங்கு விற்றுட்டு இருந்தாங்க. சரி வாங்கலாம் அப்படின்னு போய் நின்னா அவ்வளோ கூட்டங்க. அவங்களால வெட்டியும் கொடுக்கவும் முடியல, ஆளுங்களும் ரொம்ப இல்லை, ரெண்டு லேடிஸ் தான் வெட்டுறாங்க. ஆனால் அவ்வளோ பேர் வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக ஒரு மணி நேரம் நின்னேங்க நான் அந்த நுங்கு வாங்குறதுக்காக. அது லேடிஸுன்றதால கொஞ்சம் வெட்டுறதுக்கு லேட் ஆகுதா, அதனால் வாங்கிக்கினேன். அதுக்கப்புறம் நிலத்துக்கு போயிட்டோம்.
வெண்டைக்காய் வந்து ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு இப்போ போட்டுடணும். ஆனால் வந்து நம்ம வந்து வர முடியாதனால இதை விட்டு இருக்கலாம் போல இருக்குது, விதைக்காத ஆயிருக்கும். நல்லா முத்திடுது. முத்தந்தெல்லாம் விட்டுடுவோம், விதைக்கு ஆகும். இந்த வெண்டைக்காய் விதை வந்து ஒரு செடியில இருந்து எடுத்துன்னு வந்து போட்ட விதை தான் நம்ம மாடியில் இருந்ததுங்க. அந்த விதையை எடுத்துன்னு வந்து போட்டது தான் நல்லாவே இது இது உடச்சிட்டேன், காய்ச்சிடுது. மருந்து இல்லாமல் உரம் இல்லாமல் எதுவுமே இல்லாத நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இதான முத்திட்டு இதுலேயே இருக்கட்டும், விதைக்கு வரும். நல்லாவே நீட்டாக வந்துடுது. நம்ம பிஞ்சு எல்லாம் கூடமே பறிச்சிடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வர்றது எத்தனை நாள் ஆகும்னு தெரியல. அதனால் நான் பிஞ்சு எல்லாமே உடச்சி எடுத்துக்கிறேன். இது முத்தித்து தான் இந்த போது இதுவும் பிஞ்செல்லாம் பறிச்சிடுறேங்க. இதுவுமே முத்திட்டு. ஆனால் இன்னும் கத்திரிக்காய் வந்து காய் விடலை, பூ தான் வச்சிருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.